கொண்டு மிக அற்புதமான ஏற்பாடு செய்த இந்த உத்தமபாளையம் கிளை நூலகத்திற்கு முதலினுடைய நன்றி பாராட்டலையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய நாளில் மலைகள் சப்தமிடுவதில்லை என்று எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய புத்தகம் இது. அவரே சொந்தமாக ஒரு பதிப்பகம், தேசாந்திரி பதிப்பகம் சமீபத்தில் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த ப இந்த புத்தகம் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒம்பது பக்கம், விலை இரநூத்தி ஐம்பது ரூபாய். இந்த புத்தகத்தில் எழுத்துக்கள் ஆளுமைகள் அப்படின்னு ஒரு கேட்டகரியில் பதினெட்டு தலைப்பு, அதுக்கப்புறம் அனுபவங்கள் அக்கறைகள் அப்படின்ற தலைப்பில் இருபத்தைந்து தலைப்பு, ஆக மொத்தம் நாற்பத்தஞ்சு தலைப்புகளில் இரநூத்தி எண்பத்தொம்போது பக்கத்தில் அற்புதமான அனுபவ கட்டுரைகளாக இந்த புத்தகம் முழுவதும் பயணமாகுது. பொதுவாக இந்த மாதிரி வெள்ளாங்கிணறு, அந்த வெள்ளாங்கிணறுன்ற மன்னிக்கணும் மல்லாங்கிணறு, ஆமாம், விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறுன்ற ஊரில் தான் அவர் எஸ் ராமகிருஷ்ணன் பிறந்திருக்காரு. அங்கே ஒரு கிளை நூலகம் இருக்குது, அங்கேருந்து அவருடைய பயணம் ஆரம்பிக்குது. பொதுவாக வாசிப்பு வந்து மூணு வகையில் கலாப்பிரியா ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். பால் அருந்துவது போல், திராட்சை பழம் சுவைப்பது போல், தேங்காய் பால் சுவைப்பது போல் ஒரு வாசிப்பு என்பது. இப்போ பால் அருந்தணும்னா அப்படியே குடிச்சிடலாம், அதில் ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. திராட்சை பழம் சாப்பிடும்போது அந்த விதைகள் இருக்கும், சில பேர் அந்த விதையை சாப்பிட்ருவாங்க, சில பேர் அந்த விதை உண்பதற்கு தடையாக இருக்கும். இந்த தேங்காய் பால் சாப்பிடணும் அவ்வளோ ஈஸி கிடையாது. மட்டையை உரிக்கணும், தேங்காயை உடைக்கணும், அது சில ப்ராசஸ் இருக்குது, அதுக்கப்புறம் தான் தேங்காய் பால் சாப்பிட முடியும். அதுபோல் எழுத்தாளர்களில் ரெண்டு வகை. ஒரு எழுத்தாளர் வந்து மிகுந்த ஆழ்ந்த வாசிப்பு, ஆழ்ந்த நுண்மான் நுழைவுணம் இருந்தால் மட்டும்தான் அவங்கக்கிட்ட நம்ம போக முடியும். எல்லாராலையும் படக்குன்னு வாசித்தர முடியாது. சார் அவர் சொன்னாங்களே, மௌனி மௌனி இந்த பிரான்ஸ் காஃப்கா, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுமைகளை படிப்பதற்கு நமக்கு சில பயிற்சிகள், நமக்கு சில சில தாண்டினா தான் அவங்கக்கிட்ட நம்ம போக முடியும். எல்லார்ட்டையுமே அவர் வந்துட முடியாது. அப்படி ஒரு எழுத்தாளர் ஒரு வகை. இன்னொரு எழுத்தாளர் ரொம்ப சாதாரணமாக சட்டிலாக யார் வேணாலும் எழுதுனான்ற மாதிரி இப்போலாம் ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டு இருபது லட்சம் புத்தகம் முப்பது லட்சம் புத்தகம் விற்கிது, எடுத்தோடனே கீழே வைக்க முடியாத மாதிரி, எடுத்தோடனே தூக்கி எறிகிற மாதிரி இப்போல்லாம் நிறைய புத்தகங்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இப்படி தட்டையாக எழுதக்கூடிய ஆட்கள், சாதாரணமாக எழுதக்கூடிய ஆட்கள், இது ஒரு வகை. இதில் இன்னொரு வகை, புதிதாக ஒரு ஒரு வகை நான் எஸ்ராவிடமிருந்து ஆரம்பிக்கிறது. தான் அடைந்த உயரத்தை, தான் கற்ற விஷயங்களை, தனக்கு தெரிந்த விஷயங்களை வாசகனும் உணர வேண்டும் என்று கைப்பிடித்து அழைத்து செல்கிற ஒரு அன்பும் ஒரு பரிவும் ஒரு பாசமும் ஒரு அக்கறையும் உள்ள ஒரு எழுத்தாளனாக நான் எஸ் ராமகிருஷ்ணனை பார்க்கிறேன். சற்றேறக்குரிய முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அவருடைய எழுத்துக்களை படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு படுத்திருக்கு. பொதுவாக இந்த எஸ் ராமகிருஷ்ணன் வந்து ஒரு ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பற்று முனைவர் பட்டம் பெற்றவர், பிஹெச்டி. அவர் அவர் நினைத்திருந்தால் ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்திலேயோ ஏதோ ஒரு கல்லூரியிலேயே பேராசிரியராக முனைவர் முதல் முதல்வராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்க முடியும். அதை நான் விரும்பவில்லை. நான் உலகம் பூரா பயணம் செய்ய வேண்டும், எண்ணற்ற நூல்களை படிக்க வேண்டும், வாசிக்கிறதையே என் வாழ்க்கையாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற எனக்கு நான் பொறாமப்படுவதெல்லாம் இந்த மாதிரி ஆட்களை வச்சு தான். பெரிய பிஎம்டபிள்யூ ஆர்டி கார் வச்சுருக்கவங்க, பத்து பதினஞ்சு மாடி கட்டியிருக்கவங்க, லட்சக்கணக்கில் சொத்து சேர்த்துருக்கவங்க, இவங்களை மேலெல்லாம் நமக்கு பொறாமை இல்லை. நம்ம பொறாமப்படுறது இந்த மாதிரி வாசிக்கிறதுக்காகவே ஒரு மனுஷன் வாழ முடியுமா, வாசிக்கிறதுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடியுமா என்று இதை மட்டுமே பெரிதாக நம்பக்கூடிய, இதை மட்டுமே வாழக்கூடிய ஒரு எழுத்தாளனை போல எஸ் ராமகிருஷ்ணனை நான் வந்து பார்க்கிறேன். ஒன்று. இன்னொன்று, இவங்களுக்கெல்லாம் என்ன சிறப்புனா, இவங்க படித்த ஆங்கில மனுஷபுத்திரன், இறையன்பு, எஸ் ராமகிருஷ்ணன், இந்த மாதிரி நிறைய இன்னும் நிறைய பேர் இவங்கள்ட்ட எல்லாம் சிறப்புனா, இவங்க ஆங்கில புத்தகங்கள் நிறையா படித்த படித்து அந்த ஆங்கில புத்தகத்தில் உள்ள பேர்களை, ஆங்கில புத்தகத்தில் உள்ள கதைகளை தமிழுக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்துகிறார். நான் சில இன்றைக்கும் தாஸ்தாவிஸ்கி, இந்த லியோ டால்ஸ்டாய், இந்த இடனோ கால்வினோ, இந்த புர்னே, இந்த மாதிரி ஆட்கள் பேரெல்லாம் நம்ம சொல்லி மிரட்டும், ஏ இதெல்லாம் நான் படிச்சிருக்கோமே அப்படின்னா காரணம் இவர்கள் தான். இவர்கள் படித்து எளிமையான மொழிகள் ரஷ்ய, அவர் சொல்கிறார், நான் ரஷ்யாவில் போய் இறங்கின போது ரஷ்ய தெருக்களெல்லாம் எனக்கு ரொம்ப தெரிந்த தெருக்களாக இருந்தது, காரணம் நான் எழுத்துக்களில் படிச்சிருக்கிறேன்னு சொல்வார். எப்படி அவர் எழுதுகிறாரோ அதே போல் பேசுவதிலும் சிறந்தவராக எஸ்ரா இருக்கிறார். அப்போது நாம் இந்த இந்த புத்தகத்துக்குள்ளே வரும்பொழுது ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. முதல்ல ஒரு பதினெட்டு கட்டுரை இந்த ஆளுமைகள் கருத்துக்களை பற்றி, அதுக்கப்புறம் உள்ள இருபத்தைந்து தலைப்புகள் மற்ற கருத்துக்கள் அனுபவங்கள் பற்றி. இந்த முதல் தலைப்பில் நான் சொன்ன மாதிரி இந்த மேலை நாட்டு அறிஞர்களை புறாமே வந்து அறிமுகப்படுத்துகிறார். பாசோ, இந்த பாசோன்றவர் தான் இந்த ஹைக்கூ கவிதை, ஹைக்கூ கவிதையில் வந்து ஜப்பானியர் அறிமுகப்படுத்தினவர். அதுபோல் தென்கொரியாக்காரர், ரஷ்யாக்காரர், தால்தா தாஸ்தாவிஸ்கி, இந்த ஒரோன பாமுக்குன்னு சொல்லுவாங்க, இந்த ஜப்பான் நாட்டு சார்ந்தவர், அகிர குரோசோவா, இப்படி உலக நாடுகளில் தலை சிறந்த எழுத்தாளர்கள், அவங்களுடைய எழுத்துக்கள், அவங்களுடைய நாவல்கள், அதை பற்றிலாம் சுவைச்சு சுவைச்சு அற்புதமாக எழுதியிருக்கிறார். சொன்ன மாதிரி இதை புறம் பேசணும் என்ற நாள் முழுவதும் பேசலாம். அப்படி ஒரு பகுதி. இன்னொரு பகுதி வந்து நமக்கு தெரிந்த, நாம் பயணித்த சாதாரண சாமானிய மனிதர்களை பற்றியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதில் ஒரு நான்கு கட்டுரை என் மனதை மிக கவர்ந்தது. இதில் ஒன்று, நான் மதுரையிலே பிறந்தவன், மதுரையிலே வளர்ந்தவன், அதெல்லாம் முக்கியம். அதில் விஷயம் என்னென்னா, அதில் கீழே மாரட்டு வீதி, மேலே மாரட்டு வீதின்னு ஒரு தெரு இருக்கும். மேலே பெருமாள் மேஸ்திரி வீதி, கீழே பெருமாள் மேஸ்திரி வீதின்னு இருக்கும். நிறைய நேரம் அந்த தெருக்களில் போயிருப்போம். எதுக்குடா கீழே பெருமாள் மேஸ்திரி, அந்த ஊரில் ஒரு மேஸ்திரி தான் வாழ்ந்தானா, அந்த மேஸ்திரிக்கு மட்டும் தெரு பேர் வச்சுக்கான்னு ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்தது. மதுரையை சுற்றி ஒரு சுற்றுச்சுவர் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. பெரிய பெரிய அரசு அமைச்சர்கள், ஆளுமைகள் இவங்கெல்லாம் ப போகிறதுக்கு ஒரு ஏரியா, மற்ற சாதாரண ஆளுமைகள்லாம் போகிறதுக்கு ஒரு ஏரியா. வெள்ளைக்காரன் பார்த்துருக்கேன், இதே ஒரு ஊருக்குள்ளே ஒரு சுவர் மாதிரி கட்டி வச்சுருக்கேன், இவங்க தான் போகணும், இவங்க தான் போகக்கூடாது, முதல்ல உடடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த உடைக்க சொன்ன அந்த கலெக்டர் பேரை வந்து மாரட்டு. அதை உடைச்ச மேஸ்திரி வந்து முக்கியமான மேஸ்திரி மேலே பெருமாள் மேஸ்திரி. அப்போ அந்த உடைச்ச மேஸ்திரியோட பேரை மேலே பெருமாள் மேஸ்திரி, கீழே பெருமாள் மேஸ்திரி, ரெண்டு தெருவும் உடைச்சி சமம் பண்ணியிருக்காரு. அப்போ இதை பற்றி அவர் எழுதும்போது, சார் நாம் பிறந்த மதுரையோட வரலாறு இருந்தால் எழுதியிருக்காப்புலே ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுகளில். அப்போ அந்த செய்தி எனக்கு மிகப்பெரிய மதுரையை சுற்றி பழைய புத்தக கடைகள், மதுரையை சுற்றி நகைக்கடைகள், அங்குள்ள சின்ன சிறு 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 வியாபாரிகள், சிறு சிறு உணவகங்கள், இப்படி மதுரையை பற்றி பேசுவதற்கே நிறைய விஷயங்களை புறாமே அவர் போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறார். ஒன்று, இந்த கட்டுரை சுவாரஸ்யம் தந்தது.
அதை விட சுவாரஸ்யம் உண்மையில வியந்து போனது ஆசிரியர் துறையில் இருக்கும். நான் ரொம்ப நாளாக இந்த மெல்ல கற்கும் மாணவர்கள், படிக்க முடியாமல் இருக்க மாணவர்கள் வந்து ரொம்ப அடித்து அவங்க பனிஷ்மெண்ட் கொடுத்து வெளியே நீல் டவுன் போட்டு நிறைய மோசமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போ இவங்களை வந்து எப்படி ஹோல்டன் அப்படின்னு ஒரு மேலைநாட்டு அறிஞர் வந்து டீல் பண்ணுறாரு, எப்படி டீல் பண்ணுறான்? முதல்ல அவன்கிட்ட போய் பேசுங்க, உனக்கு என்ன பிரச்சனை, எதனால உனக்கு படிக்க முடியல, எது உனக்கு தடையாக இருக்குது, எது சிரமமாக இருக்குது, தனிமைப்படுத்தி அவன்கிட்ட பேசி அவனோட ஒரு உரையாடல் நடத்துங்க, அவனுக்குள்ள பயத்தை போக்குங்க என்று அவர் சொன்ன விஷயம் இதை நான் நான் போய் அப்ளை பண்ணி பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு பாதி எனக்கு ஒரு வெற்றி கிடைத்தது. ஏன்னா இன்னும் நம்ம உடனே நம்ம ரெடிமேடாக எதுவும் செய்ய முடியாது. நம்ம நமக்கு நமக்கு பையங்க வேறு, நம்ம நமக்கு அமைஞ்ச வாழ்க்கைகள் வேறு. அப்போ வந்து ஒரு மேலைநாட்டுக்காரர் வந்து வெளிநாட்டில் எல்லாரும் பார்த்தோன்னே வணக்கம், குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்லுவாங்களாம். அதே மாதிரி நம்ம ஊரில் போய் நாலு பேருக்கு குட் மார்னிங் குட் மார்னிங் நான் சொன்னேனே, சரி வாத்தியாருக்கு ஏதாவது ஆகிப்போச்சு, நல்லா திறந்தார் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. எதை உடனே நம்ம அப்ளை பண்ணி பார்க்க முடியும். இருந்த பொழுதும் கூட அந்த மெல்ல கற்கும் மாணவர்கள் அவருடைய வழிமுறைகள், அவங்களுக்கு என்ன, அவங்கள்ட்ட உள்ள பேசுங்க, அவங்களுக்கு எல்லாம் டீல் பண்ணுங்க, அவங்கள கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்கிற அந்த ஹோல்டனுடைய அந்த படிப்பு சார்ந்து எழுதப்பட்ட கட்டுரை மிகுந்த சுவாரஸ்யத்தையும் அக்கறையோடும் ஆர்வத்தோடும் எழுதப்பட்ட கட்டுரையாக பார்க்குறேன். ஒன்று. இன்னொரு நாள் இந்த யானை, இந்த யானை ஒன்று நம்ம மலை, கடல், யானை எல்லாமே வியப்பு தரக்கூடியது. ஒரு யானையோடுக்கு மொத்தமே நாலு பல்லு தான் இருக்குமா, மேலே ரெண்டு பல்லு, கீழே ரெண்டு பல்லு. அது யானையுடைய வாழ்வு காலத்தில் அந்த பல்லு வந்து அரைஞ்சு அரைஞ்சு போயிருமா. அப்போ இரு ஆறு முறை அந்த பல்லு அழிஞ்சு அழிஞ்சு திருப்பி வருமா. அப்போ இருபத்தி நாலு பல்லு கணக்கு. ஒரு யானையுடைய பல்லு மூணு கிலோ இருக்குமா. எதையெல்லாம் மனுஷன் எடை போட்டு பார்த்துருக்கேன். இது எழுத்தாளருக்கு மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம், மற்றவன் அதை பற்றி யோசிக்கவே மாட்டான். நான் ஒரு தடவை அப்படி கல்யாண வீட்டில் போகும்போது ஒரு பாயசம் கொடுத்தாங்க. ஜவ்வரிசி என்பது ஜாவா என்ற நாட்டிலிருந்து வந்தது, ஜவ்வரிசியின் தாய்நகம் ஜாவா, பாயசம் வேணா இன்னொரு கப்பு வாங்கி அடி. இதெல்லாம் எவன் கேட்டான்? நமக்கு வந்து எதை பற்றியும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இஎம்ஐ எவ்வளோ வரும், நமக்கு அரியர் வருமா, பென்ஷன் போவாங்களா, இப்படி வாழ்ந்துக்கிற இருக்க கூட்டத்தில் வந்து ஜவ்வரிசியை பற்றியோ இந்த இட்லி நம்ம உணவே கிடையாது. அதனால் கொள்ள பேருக்கு இட்லி பிடிக்கல. இட்லி இந்தோனேசியாவின் தாயனாக, அது இன்னொரு புத்தகத்தில் அவர் இறையன் எழுதியிருப்பார், பத்தாயிரம் மைல் பயணம், அதை பற்றி பேசிக்கலாம். அப்போ இந்த யானையுடைய பல்லை பற்றிலாம் வந்து யோசிச்சிருப்பாங்க. அப்போ அந்த பல்லை அவர் தூக்கி பார்த்துருக்காரு, செத்த யானையுடைய பல்லை தூக்கி பார்த்துருக்காரு. யானை வந்து ஆயிரம் கிலோ இருக்குமா, ஒரு கால் மட்டும் இரநூறு கிலோ இருக்குமா. அப்போ இதை பற்றியான ஒரு ஆய்வு, இதை பற்றியான விஷயங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் வெறும் பாடம் மட்டும் சொல்லிக் கொடுக்காம நாடகம் நடத்துகிற இடங்களா உலக நாடுகளில் வந்து நாடக மையங்கள் இருக்கிறது, திரைப்படம் போடுறது இருந்துச்சு, ப பல்வேறு திறமைகளை வளர்க்கக்கூடிய இதம் இருக்குது. பின்னால் தான் ஒரு ஏழாவது படிக்கும்போதே ஒரு பையனுக்கு என்ன திறமை இருக்குது, வயலின் வாசிக்கிறியா, வயலில் மட்டும் வாசி, உனக்கு டிஓபி டிஎக்ஸ் வேணாம். நீ வந்து நல்லா சிலம்பம் சுற்றுறியா, சிலம்பம் மட்டும் சுற்று. நீ வந்து இசையமைப்பாளராக போறியா, அதை மட்டும் செய். யாராருக்கு என்ன திறமை இருக்கோ அதை மட்டுமே வந்து படிக்கக்கூடிய, அதை மட்டுமே அதுக்கு மதிப்பு தரக்கூடிய கல்விகள் உலக நாட்டில் இருக்குன்னு சொல்கிறார். இப்படியெல்லாம் இந்த கட்டுரைகள் ஒன்றொன்றும் ஒன்றொன்றும் சுவாரஸ்யமாக எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் படித்தேன். நாலு நாள் நாலு நாள் பக்கமாக நாலு நாள் பக்கமாக ஒரு வாரம் தொடர்ந்து படிக்கக்கூடிய ஒரு சுவை இலக்கியம். அறிவூட்டுவது, மகிழ்வூட்டுவது, இதில் மகிழ்வூட்டுவதும் அறிவூட்டுவதும் சேர்ந்து நடக்கிற கலவையாக இந்த புத்தகத்தை நான் பார்க்கிறேன். இறுதியாக தென்கொரியா நாட்டில் அரசு பரீட்சை எழுதும் போது இந்த அரசாங்கம் என்னென்ன ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறது என்பதை பற்றி அவர் ஒரு நீண்ட ஒரு பட்டியல் கொடுத்துருக்கிறார். இங்கே சினிமா படம் போடக்கூடாது, ஒரு பெரிய படம் கிரிக்கெட் மேட்ச் நடத்தக்கூடாது, பெரிய பெரிய ஸ்பீக்கர் கட்டி போடக்கூடாது. ஆ பெற்றோரெல்லாம் அவனுக்கு கவனம் கொடுக்கணும். சில ஸ்கூலுக்கு எல்லா கவர்மெண்ட் எல்லா ஆஃபீஸுக்கும் லீவ் விட்ருக்காங்க. அப்போ பிள்ளைகள் படிப்பதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ யோசிச்சு பாருங்க. இப்போ தான் ஐபிஎல் ஆரம்பிக்க போகிறாங்க. பரீட்சை ஆரம்பிக்க போது ஐபிஎல் ஆரம்பிக்க போது அவன் பையன் பரீட்சை படிப்பானா ஐபிஎல்லை பார்ப்பானா? ஊர் ஊருக்கு மாரியம்மன் கோவில் பா செட்டு பாட்டை போட்டுக்கிட்டு இருப்பான். என்னென்ன கிறிஸ்தவம் போகணுமோ அத்தையும் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிறகு நீ மட்டும் பரீட்சையில் மார்க் என்ன எப்படி இருப்பான்? அப்போ அவன் படிப்பதற்கான சூழலை ஒரு அரசாங்கமே உருவாக்கி தருகிற தென்கொரிய நாட்டை பற்றி அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்படியாக சக மனிதன் மேல் உள்ள அக்கறை, சமுதாயத்தின் மேல் உள்ள அக்கறை, யதார்த்தமாக மிக எளிமையாக உலக அறிமுகங்கள், புதுமையான செய்திகள் அத்தனையும் நிரங்கிய ஒரு அற்புதமான பெட்டகமாக மலைகள் சப்தமிடுவதில்லை என்ற நூல். அதில் கொடைக்கானல் மலையை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த மலைகளை பற்றி நம்ம பார்க்கிற விஷயம், நம்ம எங்கே வேணாலும் ஒரு புளியோதரை கிண்டி போய் அங்கே போய் சாப்பிட்டு அந்த இடத்த கேவலப்படுத்திட்டு வந்துடுவோம். ஒரு மலைகளை எப்படி ரசிக்கணும், அந்த மலையில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குது என்று எல்லா மலைகளையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அவர் கொடைக்கானல் மலையை மட்டும் அவர் கோடிட்டு காண்பிருக்கிறார். எப்படியாக இந்த நூல் முழுவதும் அவ்வளவு அவ்வளவு சுவாரஸ்யத்தோடும் அறிவார்ந்ததோடும் இன்பமயமாக கூட எளிமையாகவும் இருக்கிறது. நீங்களும் படித்து பயன்பெறுங்களே. நன்றி, வணக்கம்.